இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சைடு வந்து இது பண்ணலாம், ஏதாவது கேட்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு புதையல் வந்து இருக்குது, கேட்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, welcome to vijay ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்க வீடியோ metal detector வந்து பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டாங்க. இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா metal detector வந்து எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து மெட்டல் கிட்ட கொண்டு போகிறீங்கன்னா பாருங்கள், நம்மளுக்கு ஈஸியாக வந்து டிடெக்ட் பண்ணிடும். ஸோ அதனால் வந்து ஏதாவது மிஸ் பண்ணுறோம், ஏதாவது பூமிக்கடியில் ஏதாவது மெட்டல் இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த metal detector வந்து எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மெட்டல் டிடெக்டரை யூஸ் பண்ணி வெளியே போய் ஏதாவது மெட்டல்ஸை வந்து நம்ம டிடெக்ட் பண்ண முடியுதான்னு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். அது ஏதாவது தங்கம் புதையல் நம்மளுக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி metal fishing தான் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா. அதே மாதிரி மெட்டல் டிடெக்டரை யூஸ் பண்ணி நம்மளுக்கு ஏதாவது மெட்டல் கிடைக்குதான்னு வந்து பார்க்கலாம். அந்த வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது கூடிய சீக்கிரம் வந்து இந்த metal detector யூஸ் பண்ணி நம்மளுக்கு புதையல் எதுவும் கிடைக்குதான்னு அப்டேட் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
metal detector வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்யூட் போர்டை வச்சு செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து போர்டு வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா சம்திங் தான் நான் வந்து வாங்கினேன். இதோட ப்ராடக்ட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணா வந்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், சார்ஜிங் மாடியூல் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸர் ஒன்று இருக்குது. அது போக வந்து நம்மளுக்கு டிடெக்ட் பண்ணுறதுக்கு அந்த சுற்றி ரவுண்டாக இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் டிடெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இதை தான் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து metal detector வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து 3.7 வோல்ட் பேட்டரி தேவை. இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 வோல்ட் வரைக்கும் நம்ம வந்து தந்துக்கலாம் மேக்ஸிமம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 3.7 வோல்ட் பேட்டரி வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அல்லைட்டினா வந்து பார்த்திங்கன்னா 1.5 வோல்ட் நார்மல் பேட்டரி இருக்குல்ல, அது ரெண்டு தான் வந்து சேர்த்து வச்சு அந்த ஹோல்டரில் வந்து போட்டு நீங்கள் வந்து சார்ஜ் வந்து பவர் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புஷ் பட்டன் ஒன்று தேவை. இது வந்து என்கிட்ட சின்ன புஷ் பட்டன் இல்லை. ஸோ அதனால் வந்து மிக்சி இந்த இதுக்குரியதை வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். அது போக ஒயர் கொஞ்சம் தேவைப்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் டிடெக்டரை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு சின்ன பவுல் மாதிரி ஒன்று தேவைப்படும். இவ்வளோ பெருசு தேவைப்படாது, கொஞ்சம் வெட்டிடுவோம் நம்ம. ஸோ அதனால் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து ஒன்று நான் எடுத்துக்கிறேன். இது இருந்தாலே போதும். அதுக்கடுத்து பிவிசி பைப் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. லென்த்து கொஞ்சம் கைப்பிடிக்க வந்து கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து பிவிசி பைப் வந்து எடுத்துக்கோங்க. இது இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு மெட்டல் டிடெக்டரில் வந்து அந்த பின்னு வந்து என்கிட்ட இல்லை, நான் கடையில் கேட்டு பார்த்தேன், அதுக்கேற்ற மாதிரி பின்னு வந்து நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் சால்ட்ரிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ப்ளஸ் மைனஸ் வந்து இருக்கும் பார்த்திங்களா, அதுக்கேற்ற மாதிரி வந்து அதிலே போட்டிருப்பாங்க போர்டில் முன்னாடி. ஸோ அதை வச்சு வந்து நீங்கள் சால்ட்ரிங் வந்து பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸுக்கு வந்து நான் பாசிட்டிவ்க்கு வந்து ரெட் கலர் வயிறும், நெகட்டிவ்க்கு வந்து பிளாக் கலர் வயிறும் இந்த மாதிரி வச்சு நல்லா சால்ட்ரிங் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சால்ட்ரிங் வந்து நல்லாவே பண்ணியாச்சு. இதை வந்து அதுக்கடுத்து இதில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம பேட்டரி டேரெக்டாக கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு பக்கத்தில் கொண்டு போகும்போது கரெக்டாக டிடெக்ட் ஆகுது. ஆனால் ரேஞ்ச் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி, 10 to 15 centimetre தான் நம்மளுக்கு கரெக்டாகவே டிடெக்ட் பண்ணுது.
பார்த்திங்கன்னா தெரியும் கரெக்டாக நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மி இந்த சர்க்யூட் போர்டுக்கு. இதை வந்து அதிகமாக வாங்கினா தான் ரேட் வந்து கொஞ்சம் கூட வரும். ஸோ அதனால் சின்னதாக தான் வாங்கியிருக்கோம் நம்ம. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒரு சின்ன பவுல் வந்து காமிச்சிருந்தோம் பார்த்திங்கன்னா, ஒரு டப்பா. அதை வந்து பாதியாக வந்து பாருங்கள், கொஞ்சமால வச்சுட்டு நான் எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு நடுவில் ஒரு பெரிய ஹோல் வந்து போட்டுக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு பிவிசி பைப்பை வந்து நடுவில் ஃபிட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சின்ன பிவிசி பைப்பை வந்து நடுவில் வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். ஃபிட் பண்ணதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டிக்கலாம். நல்லா இப்படி நல்லா ஒட்டிருங்க. இப்போ ஒட்டினதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெட்டல் டிடெக்டரை வந்து சென்டரில் வந்து அந்த இதில் வந்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ண போகிறோம். அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த வயரை வந்து அந்த இதில் வந்து உள்ளக்க வந்து விட்டுட்டு அந்த மெட்டல் டிடெக்டரை வந்து கரெக்டாக வந்து அந்த சர்க்யூட் போர்டை வந்து அதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதையே சுற்றி வந்து யூஸ் பண்ணுங்கள். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி நல்லா வந்து ஒட்டிக்கிறேன். சப்போஸ் அதில் ஸ்க்ரூ மாட்டுற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்து ஸ்க்ரூ மாட்டினாலும் மாட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து வெளியே வந்து இருக்கிற மாதிரி டச் ஆகிற மாதிரி மட்டும் பார்த்து மாட்டணும். நீங்கள் டச் ஆகிற மாதிரி இருந்தால் அதையும் டிடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ அதுக்கடுத்து பிவிசி பைப்பை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து அது வந்து வெளியே தள்ளி இருக்கிற மாதிரி மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி எல் பெண்டை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து டேரெக்டாக நீங்கள் வந்து பெரிய பைப்பை வந்து ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கைப்பிடியில் நான் எந்த மாதிரி செட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இந்த புஷ் பட்டனை வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து இங்கே எனக்குள்ளே வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்காக வயரை வந்து ஃபஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து வயர் கனெக்ஷன் வந்து ஃபுல்லாக வந்து இன்னொரு பைப்பில் வந்து எடுத்து விட்டுட்டு ஏதாவது ஒரு வயரை வந்து வெட்டி விட்டுக்கோங்க. வெட்டி விட்டுட்டு அந்த புஷ் பட்டனில் வந்து ஒன்று இந்த ஒரு ரெண்டு இதையும் வந்து தனித்தனியாக வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வயரை ஸ்லீவ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்லீவ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரெண்டு இது தந்திருப்பாங்க. அது ரெண்டு இதுலேயும் தனித்தனியாக வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெஸ் பண்ண மூலம் மட்டும் பவர் சப்ளை போகிற மாதிரி. அவ்வளோதான். நம்ம வந்து கரெக்டாக இங்கே வச்சுட்டு நம்ம க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டிடலாம். நல்லா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒட்டிட்டு பிவிசி பைப் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கைப்பிடி இது முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பேட்டரி கனெக்ஷன் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து பேட்டரி இருக்குது பார்த்திங்களா, பேட்டரி வந்து நார்மலாக டேப் யூஸ் பண்ணியே சுற்றி ஒட்டிட்டோம்னாலே முடிஞ்சிருச்சு. தேவைப்படுற நேரம் கூட சார்ஜ் வந்து போட்டுக்கலாம். ஒன்ஸ் வந்து இதில் சார்ஜ் போட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நிற்க தான் செய்யும் 3.7 வோல்ட் பேட்டரியில். ஏன்னா அதுக்கு ஆம்ப் வந்து கூட. அதுக்கடுத்து அந்த கைப்பிடியிலே நம்ம வந்து இதை வந்து மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான metal detector வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து உங்களுக்கு தேவைங்கிற பெயிண்டர் வந்து அடிக்கணும்னா கலர்ஃபுல்லாக வந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அழகாக வந்து பூஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக ஆன் ஆகும், ஆஃப் ஆகும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு metal detector வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் வந்து கலர்னா கொடுத்துட்டு பாருங்கள், நீட்டாக இருக்குது நம்மளுக்கு. இங்கே வந்து இது கைப்பிடி மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து புஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து metal detector வந்து நம்மளுக்கு டிடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இங்கே சுற்றி சர்ச் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த மெட்டல்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து அப்படியே சும்மா சர்ச் பண்ணி பார்க்குறேன். இங்கே வந்து மரக்கட்டை தான் இருக்குது, எதுவும் கிடைக்காது கண்டிப்பாக. போச்சு அப்படின்னா சவுண்டு வந்து கொடுக்கும்ல. ஸோ அதனால் வந்து இங்கே எதுவும் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பேட்டரி வந்து கிடக்கு. இங்கே வந்து கொடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ நம்மளுக்கு டிடெக்ட் அழகாக வந்து பண்ணிருச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த மெட்டல் இருக்கனால இந்த பேட்டரி வந்து டிடெக்ட் பண்ணிருச்சு. இதுக்கு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக நான் மேலே போட்டது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு மெட்டல் இங்கே வந்து டிடெக்ட் பண்ணுது. சவுண்டு வந்து கொடுக்குறது உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வளையல் ஒன்று இருக்குது. அதாவது இது தங்க வளையல் பாருங்கள், தங்க வளையல் வந்து இருக்குது. இது அம்மா வளையலை தான் நாங்கள் புதைச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி தான் சவுண்டு கொடுக்கும். பக்கத்தில் மெட்டல்ஸ் என்ன பண்ணாலும் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வந்து சவுண்டு கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம தங்கத்தையும் எடுக்கலாம். ஸோ அதனால தான் தங்கத்தை சும்மா ஒளிச்சு வச்சு வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக தான் டிடெக்ட் பண்ணுது. மண்ணுக்குள்ளே இருந்தாலும் வந்து டிடெக்ட் பண்ணுது. சரி, ஓகே. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சைடு வந்து இது பண்ணலாம், ஏதாவது கேட்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு புதையல் வந்து இருக்குது, கேட்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு இரும்பு கிளிப்பு இருக்குது. மண்ணில் புதைச்சி வச்ச கிளிப்பு தான் அது. ஆனால் ரொம்ப இதாக இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ எங்கெங்கன்னா சர்ச் பண்ண போல நம்மளுக்கு புதுசு புதுசாக தான் கிடைக்கிது. இங்கே பாருங்கள், இது வந்து இதுக்கு மேலே ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆன் பண்ணிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இங்கேயும் வந்து நம்மளுக்கு டிடெக்ட் பண்ண தான் செய்யுது. இங்கே உள்ளது எல்லாத்தையும் டிடெக்ட் பண்ணுது பார்த்தீங்களா? ஸோ அதனால் மெட்டல்ஸ்னால் என்னென்ன இருக்கோ ஈஸியாக வந்து நம்மளுக்கு டிடெக்ட் பண்ணிடும். ஸோ இதுக்காக தான் மெட்டல் டிடெக்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இந்த மாதிரி இதை வந்து டிடெக்ட் பண்ண மாட்டேங்குது. அது டிடெக்ட் பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன். மித்தபடி வந்து எல்லா மெட்டல்ஸையும் வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு டிடெக்ட் பண்ண தான் செய்யுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா metal detector வந்து ரொம்ப ஆழத்தில் வந்து போய் வந்து இது பண்ண மாட்டேங்குது. மேலோட்டமாக உள்ளதை வந்து எடுக்குது. அதோட ரேஞ்ச் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட போர்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா உள்ள போர்டு தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது கம்மியாக தான் டிடெக்ட் பண்ணுது. இதுக்கு மேலே ரேஞ்ச் வந்து கூட உள்ளதை நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்னா அது இன்னும் அதிகமாக வந்து டிடெக்ட் பண்ணும். ரொம்ப ரேஞ்ச் வந்து ஆழமாக உள்ளதை டிடெக்ட் பண்ணும். ஸோ இது வந்து கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.